இந்த இந்திய நாட்டில் வாழக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும், கிறிஸ்துவர்களாக இருந்தாலும், முஸ்லீம்களாக இருந்தாலும் எல்லோரும் சரிசமமானவர்கள். அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற கேரண்டியை, எப்படி இந்த வாரண்டி கார்டு சொல்லுவோமோ அந்த மாதிரி இந்த நாடு இந்தியா பாகிஸ்தான் பிரியும் பொழுது இந்த நாடு இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் அப்படின்னு கேரண்டி கார்டு கொடுத்த ஒரு சட்டம் எது அப்படின்னு சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அன்னைக்கு ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் முதல் ஆளாக இந்தியாவில் எரிப்பேன் அப்படின்னார். அவர் உருவாக்கின அந்த சட்டத்தையே நான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முதல் ஆளாக எரிப்பேன் அப்படின்னார். பலரும் கொந்தளித்து, ஏன் நீங்கள் உருவாக்கின சட்டம் நீங்களே எரிப்பேன் அப்படிங்கிறீங்களே அப்படின்னும் போது அதற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். என்னதான் மேன்மையான ஒரு சட்டத்தை நான் உருவாக்கி கொடுத்தாலும் கூட அதை பயன்படுத்துகிற ஆட்சியாளர்கள், அதை பயன்படுத்துகிற அந்த அதிகார வர்க்கத்தினர் அதை தவறாக பயன்படுத்துவாங்கன்னு சொன்னால் அந்த சட்டம் குப்பைக்கு சமம். இதுவே ஒரு சாதாரண சட்டத்தை சரியான முறையில் அந்த மக்களுக்காக நடைமுறைப்படுத்தினால் அந்த சாதாரண சட்டம் கூட மிகப்பெரிய சட்டமாக கருதப்படும். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன? என்னத்தான் நான் சம உரிமைன்னு அரசியலமைப்பு சட்டம் என்ற உரிமைகளை வகுத்து கொடுத்து விட்டு போனாலும் கூட அதை ஆட்சியாளர்கள் சரிசமமாக நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதை முதலில் எரிக்கக்கூடிய நபராக நான் இருப்பேன் அப்படின்ட்டு போனார். ஏன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விமர்சிக்கணும்னு வந்தாலே இப்போ முஸ்லீம்களாக இருந்தால் உடனடியாக UAPA அப்படின்னு ஒரு சட்டம் வந்து பாயுது. கிட்டத்தட்ட 4-5 மிக முக்கியமான இளைஞர்கள் 5 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைச்சாலையில் இருக்காங்க. எதுக்காக? ஏன் இந்திய முஸ்லீம்களுக்கு சம உரிமை வழங்கப்படலை? எங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு விகிதாச்சார அடிப்படையிலான இடஒதுக்கீடோ எங்களுக்கான உரிமைகளோ அரசியல் சட்டத்தில் ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது தான். இப்போ நம்முடைய சகோதரர் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி இத்தனை எம்பிக்கள் 40 எம்பியில் ஒரே ஒரு சீட்டு தான் முஸ்லீமு, இந்தியா முழுக்க வெறும் கேண்டிடேட்ஸே இத்தனை பேர் தான், 20% இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தா மிக சொற்பமான சதவீதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போ இந்தியாவில் எதை கேட்டோம்? இங்கே இருக்கக்கூடிய சில மார்க்க அறிஞர்கள் இளைஞர்கள்லாம் ஒரு விஷயத்தை கேட்டாங்க, எப்படி ரிசர்வ்டு தொகுதி இருக்குதோ அந்த மாதிரி இந்தியா முழுமைக்கும் இஸ்லாமியர்கள் மட்டும் வேட்பாளராக நிற்கிற ரிசர்வ்டு தொகுதியை கொண்டு வாங்க, அந்த நடைமுறையை கொண்டு வாங்க. அப்படி நீங்கள் அந்த நடைமுறையை கொண்டு வந்தால் யார் என்ன நினைச்சாலும் ஒரு முஸ்லீம் மட்டும்தான் அந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட முடியும், அவர் வேட்பாளராக நிற்க முடியும், வெற்றி பெற முடியும். எங்களுக்கான விகிதாச்சார அடிப்படை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக பார்லிமெண்ட்டில் எல்லா இடத்துலையும் வரும் அப்படின்னு இந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்காக பேசின பல பேரை சிறைச்சாலையில் அடைச்சாங்க. இப்போ பள்ளிவாசல் விஷயத்துக்கு வருவோம். ஏன் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாரபட்சமாக நடக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா, பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது.
கங்கனா ரணாவத்னு ஒரு நடிகை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனால் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வெறும் நடிகை, நடிப்பு மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் பாஜகவில் போய் செஞ்சு இந்த இமாச்சல் பிரதேசில் பாராளுமன்ற வேட்பாளராக பாஜகவில் இறக்கி விடப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன அரசியல் புரிதல் இருக்கும்? ஆனால் வந்த உடனே அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும், அதுதான் இந்தியாவுக்கு சரியானது. இதுதான் அவங்க பிரச்சாரத்தில் பேசின விஷயம். அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த நாட்டை ஒரு மதம் சார்ந்த நாடாக மாற்ற வேண்டும்னு சொன்ன அவங்கள தகுதி நீக்கம் செய்திருந்தாலோ அல்லது அவர்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே அனுப்பியிருந்தாலோ இந்த நாட்டு மக்களுக்கு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரியான முறையில் இங்கே நடைமுறையில் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் என்ன செஞ்சாங்க, அங்கேயே பாராளுமன்ற உறுப்பினராக்கி இப்போ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ பாராளுமன்றத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, இந்த நாட்டிற்கு எதிராக பேசுகிறவங்களாம் எம்பியாய் போய் உட்காந்துருவாங்க. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் எங்களை பாதுகாக்குது, அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கான உரிமை கொடுக்குதுன்னு நம்பி இருக்கிற இந்த முஸ்லிம்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எவ்வளவு பெரிய அநீதி இழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த பள்ளிவாசல்ல ஏறி மினாராவை இடிக்கிறாங்க, உள்ளே போய் குரானை கிழிச்சு கிழிச்சு அந்த இடத்துல எரிச்சு போடுறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிக்கணும், அவர்களுக்கு எங்கேருந்து அந்த தைரியம் வந்தது? ஒரு மினாரா, ஒரு தேவாலயமோ ஒரு கோயில் மேலேயோ ஒருத்தர் போய் அப்படி இடிக்க முடியுமா? இடிச்சா அவருக்கு அவருடைய கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்கும்? சட்டம் அவர் என்ன பண்ணும், மக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த பயம்லாம் இல்லாமல் ஒரு பள்ளிவாசலுடைய மினாராவில் சுத்தியை எடுத்து அடிக்கிறதும் குரானை கிழிச்சு எரிக்கிறதும் எங்கேருந்து இந்த அதிகாரம், இந்த பயம் இல்லாத ஒரு தைரியம் அவங்களுக்கு வருதுன்னா அதை இந்த இந்திய நாட்டினுடைய நீதித்துறை செய்ய தவறிய ஒரு விஷயத்தால் வருது. பாபர் மசூதியை இடித்தார்கள். பாபர் மசூதியினுடைய இடம் யாருடையது என்று வழக்கு நடந்தது. சரி, அந்த வழக்கில் எங்களுக்கு ஓரவஞ்சகமாக எங்களுடைய மசூதியை பறித்து நீங்கள் அந்த இடத்துல கொடுத்து விட்டீர்கள். அது பாபரி மஸ்ஜித்துங்கிறது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான விஷயம், ஆனால் பறித்து தீர்ப்பு என்ற வகையில் கொடுத்துட்டீங்க. சரி, அதிகபட்ச உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்று நாங்கள் அமைதியாக இருந்து விட்டோம். ஆனால் அதை இடிச்சால சட்டத்திற்கு எதிராக அவன் ஒருவனாவது தண்டிக்கப்பட்டானா? அவன் ஒருவனாவது சிறைச்சாலையில் இருந்தானா? ஆனால் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்குறவங்களாம் 5 வருஷம் சிறைச்சாலையில் இருக்கான் முஸ்லீம்ங்கிற காரணத்துக்காக. அப்போ கேள்வி கேட்டா சிறைச்சாலை, இடிச்சா அவனுக்கு ஒரு தண்டனையும் இல்லைங்கிற நடைமுறையை இங்கே வைத்திருக்கிறது யார்? இந்த நடைமுறையை வைத்திருப்பதால் தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் அங்கே கிளம்பி போய் ஏதாவது ஒரு பேரை வச்சுக்கிட்டு மசூதியை இடிப்போம், குரானை கிழிப்போம் அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்போ இந்த இந்திய அரசாங்கம், இந்த இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இராணுவ படை, நான் போய் பாகிஸ்தானை அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்ற உள்ள இந்த நாட்டு மக்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த இராணுவம் என்ன செஞ்சிச்சு, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சுங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஒரு IAS VN Ravi அப்படிங்கிறவரும் ஹர்ஷ் மேத்தாங்கிற ஒரு IASும் ஒரு விஷயத்தை குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் சொன்னாங்க, இந்த இந்திய நாட்டில் 24 மணி நேரத்திற்கு மேலாக ஒரு கலவரம் நடைமுறையில் இருக்கும்னு சொன்னால் அது அந்த மாநில அரசாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கலவரம் அப்படின்னாங்க. ஏன்னா அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை, காவல் படையை, அதிரடி படையை, இராணுவத்தை வைத்து எப்பேற்பட்ட கலவரத்தையும் 24 மணி நேரத்தில் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் 24 மணி நேரத்திற்கு மேலாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகம் அங்கே மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற ஒரு சூழலை வைத்து கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தா அந்த மகாராஷ்டிரா அரசாங்கம். அதை தட்டி கேட்காத ஒன்றிய அரசாங்கம். அப்ப இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு போதுமான உரிமையை, போதுமான பாதுகாப்பை கொடுக்காது என்ற சூழலை இனியும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தால் இந்த மக்களினுடைய நிலை என்னவாக இருக்கும், சிந்தனை என்னவாக இருக்கும்? சும்மானா போய் நின்றுட்டு பேசுறது. இஸ்லாமியர்கள்ல சில இளைஞர்கள் வந்து தீவிரவாதத்தின் பக்கம் போயிடுறாங்க, அவர்கள் வந்து மாற்று சிந்தனையின் பக்கம் போறாங்க. தள்ளி விட்டது யாரு? அவர்களை அந்த இடத்திற்கு தள்ளி விடக்கூடிய நபர்கள் யார்? இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் அல்ல, இங்க இருக்கக்கூடிய மஹல்லாவை சார்ந்த மக்கள் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் அல்ல. இந்திய அரசாங்கம், இந்திய உளவுத்துறை, இங்க இருக்கக்கூடிய நீதித்துறை, நீங்கள்லாம் தான் தம்பி நாங்கள் உங்களை காப்பாற்ற முடியாது, நாங்கள் உங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்காம ஒவ்வொரு தடவும் தவறி விடுறோம் அப்படிங்கிற ஒரு தவறான சிந்தனையை அந்த மக்கள் மத்தியில் விதைக்கக்கூடிய ஒரு விதையை விதைத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இந்திய அரசாங்கமும் நீதித்துறையும் இனிமேலும் இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்தாக வேண்டும், அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற நிலையை தொடரவில்லை என்று சொன்னால் அது நாட்டின் அமைதியான சூழலை மிகப்பெரிய அளவில் பாதிக்க கொண்டு சென்றுவிடும் என்ற ஒரு அதே இந்த நாட்டின் பிரகஞ்சையாக ஒரு குடிமகனாக அதே அக்கறையோடு தான் இந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு யாருக்கும் தீவிரவாதம் செய்யணும் அப்படின்னும் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களை போய் நாங்கள் போய் சண்டையிட போகிறதில்ல. நாங்கள் அவங்கள்ட்ட தான் வியாபாரம் பண்ணுறோம், அவர்களோட தான் மாற்று மதத்தவர்களோட தான் தங்கி இருக்கிறோம், நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் இதற்குள் சில விஷமிகள் செய்யக்கூடிய தவறை மதம் என்ற போர்வையை வைத்து அவன் செய்யும் போது மட்டும் அவனுக்கான தண்டனையை நீங்கள் கொடுக்கலன்னா இது மிகப்பெரிய மோசமான ஒரு நாடாக மாறுவதற்கான நிலையில் நீங்கள் கொண்டு போயிடுவீங்கன்ற ஒரு எச்சரிக்கையை இந்த ஆர்ப்பாட்ட களத்தில் வைத்து, இப்போது அங்கே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக ஆதரவில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் வரக்கூடிய தேர்தலுக்கான முன்னோட்டமாக இதை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போல்லாம் முதல்ல தேர்தல் வந்தால் ஆஃபர் கொடுப்பாங்க, காசு கொடுக்குறேன்னுவாங்க. இப்போ அங்கே நார்த் இந்தியாவில் என்ன ஃபேஷனாக போயிடுச்சுன்னா 4 மசூதியை இடித்து கலவரத்தை உண்டாக்கு, நம்ம எப்படின்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஃபேஷன் ட்ரெண்டுக்கு வந்திருக்காங்க. இந்த நிலையை அடித்து ஒடுக்கி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த இந்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நீங்கள் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிற சம உரிமையையும் சம பாதுகாப்பையும் இந்திய முஸ்லிம்களுக்கு கொடுத்துவிட்டு இந்திய முஸ்லிம்களிடத்தில் எந்த விதமான கேள்வியை கேளுங்க, அதுக்கப்புறம் எங்களை கைது செய்யுங்க. அதற்கு முன்னராக எங்களை மட்டும் கைது செய்வீங்க, ஆனால் இந்த அயோக்கியர்களை, இந்த தீவிரவாதிகளை மட்டும் எந்த வழக்கு போட்டும் கைது பண்ண மாட்டீங்க அப்படின்னா இந்த பாரபட்சத்தை நாங்கள் பொதுமக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம்.
இறைவன் நாடினால் இதற்கான மிகப்பெரிய போராட்ட களத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு வாய்ப்பளித்த இந்த கூட்டமைப்புக்கும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.